அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிடும் ttv தினகரன் வெற்றி பெறுவாரா? ttv தினகரன் சசிகலாவின் நெருங்கிய உறவினர் என்பதால் அதிமுகவின் மிக முக்கிய பொறுப்புகளை வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இரண்டாயிரத்தி நான்கு வரையிலும் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் பொழுது இவர் தோற்கடிக்கப்பட்டார். அதன் பின்பு கட்சியில் ஏற்பட்ட ஒரு சில உட்கட்சி பிரச்சனைகளால் ttv தினகரன் மற்றும் சசிகலாவின் உறவினர்கள் என அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அது முதல் ஜெயலலிதா இறக்கும் வரையிலும் அவர் கட்சியில் எந்தவிதமான நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு சசிகலா முதலமைச்சர் பதவிக்கு முயற்சி செய்தார். அப்பொழுது அவரால் முதலமைச்சர் பதவியில் அமர முடியவில்லை. எனவே அவர் சிறைச்சாலை சென்றார். அப்பொழுது அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா ttv தினகரனிடம் விட்டுக் கொடுத்துவிட்டு சிறைச்சாலை சென்றார். அதைத் தொடர்ந்து ஆர்கே நகரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் ttv தினகரன் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் கூட சுயேட்சையாக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருந்தார். மேலும் அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே அமமுக என்ற ஒரு தனி கட்சியை தொடங்கி தான் துணை பொதுச் செயலாளர், சசிகலா தான் இக்கட்சியின் பொதுச் செயலாளர், அவர் வரும் வரையில் இந்த கட்சியை நான் வழிநடத்துவேன் என கூறி செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் நானே என தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டார். சசிகலா சிறைச்சாலையிலிருந்து வெளியேறிய பின்பு அமமுகவில் இணைவார் என அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் அமமுகவில் இணையவில்லை. அதிமுகவை கைப்பற்ற தொடர்ச்சியாக முயற்சிகளில் மேற்கொண்டு இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது ttv தினகரன் கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட்டார். அங்கு அமமுகவிற்கு பெருத்த செல்வாக்கு இருக்கிறது, கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என கூறி அந்த தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். அதிமுகவின் வேட்பாளரான திரு கடம்பூர் ராஜுவிடம் அவர் தோல்வி அடைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டியில் வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளின் விவரம். கோவில்பட்டியில் ttv தினகரன் அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் வேட்பாளரான திரு கடம்பூர் ராஜு அவர்கள் அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். சுமார் பன்னெண்டாயிரத்தி நானூறு சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கடம்பூர் ராஜு அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றிருந்தார் ttv தினகரன். ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்த ops தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தார். ஏனெனில் அவரது மகனான ஆர் பி ரவீந்திரநாத் குமார் ஏற்கனவே பதினேழாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அந்த தொகுதியில் போட்டியிட்டு அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்ற ஒரே எம்பியாக இருந்தார். எனவே மீண்டும் நாம் அந்த தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என அவர் நம்பினார். ஆனால் ttv தினகரன் எனக்கு தேனி தொகுதி வேண்டும் என கேட்டுக்கொண்டதால் ttv தினகரனிடம் தேனி தொகுதியை விட்டுவிட்டு ops அவர்கள் ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றார். ttv தினகரன் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் இடம்பெற்றிருந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் பெற்ற வாக்குகளின் விவரங்களை நாம் காணலாம். சோழவந்தான் தனி தொகுதி, உசிலம்பட்டி என்ற இரு தொகுதிகளும் மதுரை மாவட்டத்தில் அடங்கியுள்ளன. சோழவந்தான் தனி தொகுதியில் இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். உசிலம்பட்டி தொகுதியில் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளை பெற்றிருந்தார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி பதினேழு வாக்குகளை பெற்றிருந்தார். பெரியகுளம் தனி தொகுதியில் ஐம்பத்தெட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். ஓபிஎஸ்ஸின் தொகுதியான போடிநாயக்கனூர் தொகுதியில் ஐம்பத்தேழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். கம்பம் தொகுதியில் ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதே பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது திமுகவின் சார்பில் தினகரனுக்கு எதிராக போட்டியிட்டவர் தினகரனின் தீவிர ஆதரவாளரும் சிஷ்யனுமான திரு தங்க தமிழ்ச்செல்வன். திமுகவின் சார்பில் போட்டியிட்ட இவர் ஐந்து லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரத்தி நூத்தி பத்து வாக்குகளை பெற்றிருந்தார். ttv தினகரன் NDA கூட்டணியில் இடம்பெற்று இருபத்தி எட்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். இதேபோன்று அதிமுகவின் வேட்பாளரான அதிமுகவின் வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள்
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஓரு.
வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றிருந்தார். மேலும் வரும் தேர்தலில் திமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் சரி அல்லது அதிமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, ஆண்டிப்பட்டி தொகுதியில் அவர் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடலாம் என கருதுகிறார். அதிமுகவோடு கூட்டணி அமைக்க அவர் ஆரம்பத்தில் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடாது என மறுப்பு தெரிவித்தார். இதனால் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். தற்பொழுது திமுகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார். அவர் திமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, அதிமுகவோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, அவரது கட்சி மற்றும் இந்த கூட்டணி கட்சிகளின் சார்பில் அவரால் கண்டிப்பாக ஆண்டிப்பட்டி தொகுதியில் வெற்றி பெற முடியும் என்று அவரது கட்சியினரும் அவரும் கணிசமாக நம்புகிறார்கள். உதாரணத்திற்கு ஆண்டிப்பட்டி தொகுதியில் திமுக பாராளுமன்ற தேர்தலில் தொண்ணூறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக முப்பத்தோராயிரத்தி எழுநூத்தி பதினோரு வாக்குகளை பெற்றிருந்தது. இவர் வாங்கிய வாக்குகளை கூட்டும் பொழுது கண்டிப்பாக ஆண்டிப்பட்டி தொகுதியில் அவரால் வெற்றி பெற முடியும் என்று கூறப்படுகிறது. நன்றி.